தமிழ்நாட்டில் அடைமழை பொறுத்த வரைக்கும் இரவு நேரங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. நேற்றைய தினங்களிலும் பரவலாக நமக்கு லேசானது முதல் மிதமான மழையாக உள் மாவட்டங்களில் முதற்கட்டமாக பதிவாக ஆரம்பிச்சது. சில மாவட்டங்கள்ல கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. சேலம், நாமக்கல், கள்ளக்குறிச்சி, அதே போல இந்த சேலத்திலிருந்து கள்ளக்குறிச்சி போகிற வழிகள், இந்த சேலத்திலிருந்து ஆத்தூர் போகிற வழிகள்லாம் பரவலாக நமக்கு லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் பதிவாகி இருந்தது. அப்புறம் தேனி, நீலகிரி, கோயம்புத்தூர்னு சொல்லிட்டு உள் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழையானது பதிவானதெல்லாம் பார்த்தோம். கணிசமாக நமக்கு வந்து தமிழ்நாட்டில் மழை வாய்ப்பு அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. தமிழ்நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் எல்லா மாவட்டங்களிலும் கனமழை கொட்டி தீர்க்கல அப்படின்னாலும் பரவலாக ஒரு சில மாவட்டங்களில் மழையானது நிச்சயமாக தீவிரமடையும். என்னதான் நான் நமக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட்லையும் சொல்லியிருந்தீங்க, பகல் நேரங்கள் அதிக வெயில் வந்து ரொம்ப தீவிரமா வந்துகிட்டு இருக்கு, சென்னை, காஞ்சிபுரம் பக்கம்லாம் அதிகமா வெயில் வந்துட்டு இருக்குன்னு. கொஞ்சம் பொறுமையா இருங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் வரக்கூடிய ஆகஸ்ட் ஐந்துக்குள்ளேயே ஒரு தீவிரமான கனமழைங்கிறது இரவு நேரங்களில் பதிவாகிறோம். இன்றைக்கு இரவு நேரங்களிலும் பகுதியாக சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஆகஸ்ட் இரண்டு, மூன்று, நான்கு மற்றும் ஐந்து தேதிகளில் கடலோர மாவட்டங்களில் இடியுடன் கூடிய கனமழை அப்படிங்கிறது ஒன்று இரவு நேரங்கள், அப்படி இல்லைன்னா நள்ளிரவு நேரங்களில் பதிவாகக்கூடும். ஆகவே கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எல்லா இடங்களுக்குமே நம்ம கனமழை உறுதியாக இருக்கு. இப்போ உள் மாவட்டங்கள்ல தான் மழை ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் லேசானதுலேருந்து மிதமான மழை ஆரம்பிச்சிருக்கு. இது இன்னும் தீவிரமாகும். கண்டிப்பாக இன்னும் தீவிரம் அடைஞ்சு ஒரு கனமழையாக கொட்டி தீர்க்கும். அதனால இந்த ஆகஸ்ட் மாதத்தை சாதாரணமா நினைச்சிடாதீங்க. எப்பொழுது போல மற்ற மாதங்களை போலதான் இந்த ஆகஸ்ட் மாதமும் இருக்க போகுது அப்படின்ட்டு. இந்த மாதங்கள்ல தான் நமக்கு தமிழ்நாட்டுல உள் மாவட்டங்களிலும் கடலோர மாவட்டங்களிலும் கூடுதல் மழை அப்படிங்கிறது கிடைக்க போகுது. ஆகவே அதிக வெயில் பதிவாகக்கூடிய இடங்கள்ல அதிக மழையும் ரொம்பவே தீவிரமாக வரக்கூடிய நாட்கள்ல கண்டிப்பாக உண்டு. தொடர்ச்சியாக டெல்டா மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் கனமழை எதிர்பாருங்க. பெரும்பாலும் மாலை நேரங்களுக்கு பிறகுதான் இந்த மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகரிக்கும் தமிழ்நாட்டில். குறிப்பாக காலை முதல் மாலை வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் இரவு நேரங்கள், நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் பரவலாக ஒரு சில மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழையானது நிச்சயம் பதிவாகிறோம். சென்னை தொடங்கி குமரி வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழையானது பதிவாகிறோம். அதுல குறிப்பாக கடலோர மாவட்டங்கள்ல சற்று கூடுதல் மழையும், உள் மாவட்டங்கள்ல ஆகஸ்ட் எட்டாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதிகளுக்குள்ள இந்த காலகட்டங்கள்ல கனமுதல் மிக கனமழையும் உள் மாவட்டங்கள்ல தீவிரமா இருக்கும். ஆகஸ்ட் இரண்டாவது மூன்றாவது வாரங்கள்ல அந்த சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் சேலம் போன்ற பகுதிகள் எல்லாமே இந்த ஆகஸ்ட் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரங்கள்ல மிக மிக தீவிரமான கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். இந்த முதல் வாரங்கள்ல நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பகுதியாக அந்த லேசானது முதல் மிதமான மழை மட்டும் தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்புண்டு. அடுத்ததாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற பகுதிகளிலும் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், ஒரு சில இடங்களில் கணிசமாக நமக்கு மழை பொழிய ஆரம்பிக்கும். வட தமிழக உள் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறதும் எதிர்பார்க்க முடியும். மேற்கு தொடர்ச்சியில மழை முடிவுக்கு வருமா அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல தற்போதைக்கு மலை பகுதிகளில் விட்டு விட்டு கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் மலை பகுதிகளில் விட்டு விட்டு கனமழை வந்து சற்று அவ்வப்போது பதிவாகும். மற்ற இடங்கள்ல மிதமான மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் மிதமான மழை தொடரும். ஓரிரு இடங்களில் மட்டும் கனமழை வந்து பதிவாகிறோம். தொடர்ச்சியாக கர்நாடகா போன்ற அணை பகுதிகளில் நமக்கு நீர் வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால மேட்டூருக்கும் வரக்கூடிய நாட்கள்ல நீரின் அளவு அதிகரிக்கும். இரண்டு புள்ளி இரண்டு லட்சம் கன அடி நம்ம பார்த்திருந்தோம். இது வந்து ரொம்ப ரொம்ப அதிகப்படியான நீர் திறப்பு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பல ஊர்கள் வந்து வெள்ளத்துல மிதந்துகிட்டு இருக்கு. இதன் காரணமாக ஏற்கனவே அறிவிப்புகளையும் நம்ம கொடுத்திருந்தோம். கடந்த நாட்கள்ல சொல்லிட்டே இருந்தோம். மேட்டூர்ல அதிக அளவு நீர் திறப்பு அப்படிங்கிறதுனால பல இடங்கள் வெள்ளத்துல மிதக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதே போலதான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் ஒவ்வொரு நாளும். இனி வரும் நாட்களிலும் அநேக மாவட்டங்கள்ல மழை நீங்க எதிர்பார்க்கலாம். வெயில் ரொம்ப அதிகமா இருக்குன்னு கவலைப்படாதீங்க. நிச்சயம் கனமழை உண்டு. இரவு நேரம் மழை பொழிவுங்கிறது அதிகரிக்கும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.